வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, இப்போ மாந்திரீகம் பண்றவங்க இடுமருந்து வைக்கிறாங்க இல்லையா, மாரணம் பண்ணியோ வசியம் பண்ணியோ, அதனால ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வருது இல்ல, அதுக்கு பாரம்பரிய சித்த மருத்துவ முறைப்படி ஒரு எளிமையான தீர்வு ஒண்ணு சொல்லுங்கம்மா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பாரம்பரியமான முறை ஒன்று இருக்குது. அதை நீங்கள் வீட்டில் இலகுவாகவே வந்து பண்ணலாம். மிளகு ரசம் நம்ம வீட்டில் வைப்போம் இல்லையா, அந்த ரசத்தில் வந்து ஒரு கைப்பிடி வந்துட்டு அகத்திக்கீரையை போட்டு ரசமாக்கி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. மூன்று நாளைக்கு வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு மதிய வேளையில வந்து சாதத்தோட, இதை மட்டும்தான் நீங்கள் சாப்பிடணும், சாதத்தோட இந்த ரசத்தையும் போட்டு சாப்பிட்டு வந்தீங்கண்டா எந்த ஒரு ஈடு மருந்தாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது வெளியாயிரும். இதை நீங்கள் ஈடு மருந்து இருக்கிறவங்க வந்து இதை வந்து முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் வந்துட்டு கிடைக்கும்.
காலங்கள்ல எல்லாருக்கும் உடல் சூடு அதிகரிக்குது இல்லையா, அதுக்கு வீட்டிலேயே எளிமையா தயாரிக்கிற மாதிரி ஒரு பாரம்பரிய சித்த மருத்துவ முறைப்படி ஒரு தைலம் ஒண்ணு சொல்லுங்கம்மா.
அரை லிட்டர் நல்லெண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்க. நூறு கிராம் வந்து அகத்திக்கீரை எடுங்க. நல்லெண்ணெயில வந்து அகத்திக்கீரையை ஒரு நாள் ஃபுல்லாவே ஊற விடுங்க. அடுத்த நாள் வந்து மெல்லிய தீயில வடிவா காய்ச்சி வடிகட்டி பத்திரப்படுத்தி வச்சுக்கொள்ளுங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி நல்லா தலையில தேய்ங்க. தேய்ச்சிங்கண்டா எப்படிப்பட்ட உடல் சூடாக இருந்தாலும் உங்களுக்கு இது போயிடும். இதுதான் எங்களுடைய நாங்க பாரம்பரியமாக செய்யற ஒரு தைல முறை. இதை நீங்க வீட்டுல வந்துட்டு செஞ்சு பாருங்க.
நன்றிம்மா.
நன்றி.